ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கான்செப்ட் பார்த்திங்கன்னா G three infinity, ஓகேங்களா. இது வந்து ஒரு polygon crypto currency base பண்ணி வர ஒரு blockchain டெக்னாலஜியோட ஒரு decentralized ப்ராஜெக்ட் தான். ஸோ இந்த கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ராங்காக சொல்ல போனால் auto filling concept. Auto filling கான்செப்ட்னாவே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சக்ஸஸ் ரேஷியோ வந்து ரொம்பவே கம்மி தான். ஸோ இது இருந்தாலும் நான் இதை ஏன் எடுத்திருக்கேன் அப்படின்னா, எனக்கு இது இன்ட்ரோ பண்ணவர் இதுக்கு முன்னாடி ட்ரானில் ஒரு இதே ஆட்டோ ஃபில்லிங் கான்செப்ட் கொடுத்தாரு. ட்ரான்லேயும் வந்து ஆர்ஐ கான்செப்ட் இது மாதிரி நிறைய ப்ராஜெக்ட் வந்துச்சு. ஸோ ஆனால் இது வந்து ஆட்டோ ஃபில்லிங்கில் வந்து ஒரு கான்செப்ட் ட்ரானில் அவர் பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு நான் இதே மாதிரி சக்ஸஸ் ரேஷியோ கம்மி, இதெல்லாம் வர்றதுக்கு சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது லட்ச ரூபா earn பண்ணார். டெபாசிட் பண்ணது ரெண்டாயிரம் தான். ஆனால் ஆட்டோ ஃபில்லிங்கில் ஒரு ஒரு நாற்பது லட்ச ரூபா வந்து earn பண்ணார், ஓகேங்களா. ஸோ அந்த ஒரு ரீசன்னால அதே மாதிரி ப்ராஜெக்ட் இன்னுமே அட்வான்ஸாக இது எல்லாமே வந்து decentralized ப்ராஜெக்ட் இதை இது மாதிரி இருக்கிறனால கொஞ்சம் இது கொஞ்சம் இன்னுமே நல்லா இன்கம் எடுக்க முடியும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டாக அவர் சொன்னதுனால தான் சரி ஓகே நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டும் ரொம்ப கம்மி தான். ஸோ அதனால் வந்து இது எல்லாமே வந்து இப்போ நம்ம கான்செப்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியாவுக்குள்ளே மட்டும்தான் பண்ணிக்க முடியும். இது குளோபல் வேர்ல்டு வைட் எங்கே வேணாலும் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ இப்போ இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த ஒரு ரீசன்னால தான் எடுத்தேன். அது இல்லாமல் இது decentralized ப்ராஜெக்ட், யாரோட கண்ட்ரோல்லையும் கிடையாது, ஓகேங்களா. ஸோ இது ஒரு டைம் ப்ராஜெக்ட் வந்து ரன் பண்ணி விட்டாங்க அப்படின்னா ஸோ எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நம்ம எடுத்துகிட்டு போகிறத பொறுத்து தான் இந்த கான்செப்ட் இருக்க போகுது. அது இல்லாமல் இது decentralized இருக்கிறனால கொஞ்சம் பெரிய லெவலில் ரீச் ஆகும், ஒரு இப்போ ஒரு இன்கம்மை நல்லா ஏர்ன் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் தான் எடுத்திருக்கேன். பட் இது வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு சரின்னு பட்டுதுன்னா நீங்கள் எடுத்து பண்ணலாம். உங்கள் விருப்பத்தின் பேரில் தான் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க. ஏன்னா நம்ம சம்பாதிக்கிறதுக்காக நம்ம தான் முயற்சி எடுக்கிறோம். ஸோ எந்த ரிஸ்க்குனாலும் சரி அது நம்மளோட முயற்சியில் நம்மளோட விருப்பத்தோடு தான் இருக்கணும், ஓகேங்களா. சரி ஓகே, இப்போது இந்த கம்பெனி பற்றி பார்ப்போம். இது decentralized சிஸ்டம். இதை பற்றி உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இது polygon நெட்ஒர்க்கில் தான், இது ஃபுல்லாமே polygon அந்த காயின் பேஸ் பண்ணி தான் வரப்போகுது. ஸோ இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணும்போது வாட்ஸ்அப் நம்பர் இதில் கொடுத்துருக்கேன், அதில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்புகிறேன். அதை நீங்கள் தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி இதை ஃபுல்லாமே படித்து பார்த்துக்குங்க, ஓகேங்களா. இல்லைன்னா உங்களுக்கு தமிழில் கூட நான் அனுப்பி வைக்கிறேன், பார்த்துக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதோட கம்பெனியோட அவேர்னஸ், இவங்க வந்து வேர்ல்டு வைட் எப்படி டீம் வச்சுருக்காங்க, இவங்களோட கம்யூனிட்டி எப்படி பில்ட் பண்ண போகிறாங்க, அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற இதை பற்றி அப்டேட் வந்து இதில் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இதில் ஜாயினிங் பேக்கேஜ், இந்த ஜாயினிங் பேக்கேஜ் வந்து ஃபிஃப்டீன் டாலர், ஓகேங்களா. ஃபிஃப்டீன் டாலருங்கிறது நம்ம மதிப்புக்கு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங், ஓகேங்களா. ஃபிஃப்டீன் டாலர், ஒரு டாலரோட மதிப்பு தொண்ணூறுரூவா, உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கூட வராது. உங்களுக்கு வந்து அந்த கே கேஸ் ஃபீஸு, இது அதாவது சார்ஜு, இந்த இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாங்கிறது நம்ம மதிப்புக்கு உங்களுக்கு ஒரே ஒரு டைம் மட்டும்தான். இது சிங்கிள் ஐடி மட்டும்தான் போட போகிறோம். இதில் வந்து நீங்கள் நிறைய ஐடி போட்டுக்கணுங்கிறது இல்லை. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் யூஸ் பண்ண போகிற வேலெட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் trustwallet use பண்ணலாம், சேஃபால் யூஸ் பண்ணலாம், மெட்டாமாஸ்க், இது மாதிரி வந்து நாலு வேலெட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா.
எந்த வேலெட் வேணாலும் உங்கள்கிட்ட என்ன வேலெட் இருக்கோ அந்த வேலெட் யூஸ் பண்ணிக்க போகிறீங்க. சரி, ஓகே. இதில் ஃபிஃப்டீன் டாலர் ஃபிஃப்டீன் டாலரில் ஃபைவ் டாலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பான்சர் இன்கம் போயிடும். டென் டாலர் மட்டும்தான் அப்கிரேடுக்கு, ஓகேங்களா? சரி, ஓகே. இதான் ஜாயினிங் பேக்கேஜோட டீட்டெயில்ஸ். இன்னும் ஒன் பை ஒன் பார்ப்போம். அதுக்கடுத்து வந்து type of income, G three direct income, அதாவது ஸ்பான்சர் இன்கம் இருக்கு இல்லையா, நம்ம டேரெக்டாக வந்து ஒருத்தர் இன்ட்ரோ பண்ணோன்னே கிடைக்கிறது. ஸோ லெவல் இன்கம் பத்து லெவல் முடிய இதில் லெவல் இன்கம் கொடுத்துருக்காங்க. G three six nine smart leaf smart loop income, இதில் தான் வந்து நம்ம ஒரு ஃபிஃப்டீன் டாலர்லேருந்து ஒரு டுவெல் லேக்ஸ் வரைக்கும் டுவெல் லேக்ஸ் டாலர் வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ அதை பற்றி அடுத்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இத்தனைக்கும் அது ரொம்ப ஈஸி தான், மூணே சர்க்கிள் தான். ஸோ அது எப்படி ரொம்ப ஈஸிங்கிறத நம்மளை எந்த ஒரு, அதாவது நான் ஒர்க்கிங் பிளான், ஓகேங்களா, ஒர்க்கே பண்ணாமல் ஒரு ஆட்டோ ஃபில்லிங் மூலிமா எப்படி ஏர்ன் பண்ண முடியுங்கிறது இதில் க்ளீ கிளியராக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், ஓகேங்களா. அதே மாதிரி smart leave loop sponsor income, இதில் வந்து ஒவ்வொரு டைமும் ரீபர்த் ஐடி வந்து க்ரியேட் ஆகும். அது மூலிமா உங்களுக்கு ஒரு ஐடி தான் போட்டிருப்பீங்க, அது மூலிமா மல்டிப்புளாக அன்லிமிட்டடான ரீபர்த் ஐடி வந்து வரும். ஒரு ஒரு சர்க்கிளுக்கும் உங்களுக்கு பாஞ்சு ஐடி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த பாஞ்சு ஐடி அப்புறம் திருப்பி மல்டிபிள் பாஞ்சுங்கும் போது உங்களுக்கு அன்லிமிட்டடாக ஐடி போயிட்டே இருக்கும், ஓகேங்களா. ஸோ அது மூலிமா உங்களுக்கு ஸ்பான்சர் இன்கம் நீங்கள் எவ்வளோ டேரக்ட் கொடுத்துருக்கீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு கிடைக்கும், ஓகேங்களா. இதில் ஒரு சின்ன டேர்ம் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. இந்த டேரக்ட் மட்டும் டூ டேரக்ட் மட்டும் கொடுத்தே ஆகணும், அப்போ தான் வந்து நீங்கள் விட்ரால் பண்ண முடியும். அந்த டூ டேரக்ட் மட்டும் கொடுத்துட்டா போதும், அதுக்கு மேலே நீங்கள் டேரக்ட் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அது மட்டும் டேர்ம் அண்ட் கண்டிஷன். அது இருக்கும்போது நம்ம கம்பெனியும் பில்ட் ஆகி அதோட கம்யூனிட்டி ஸ்ட்ரென்த் ஆகி போயிட்டே தான் இருக்கும். ஸோ அதுக்காக அந்த டூ டேரக்ட் மட்டும் கம்பல்சரி நீங்கள் கொடுக்கணும். அதுக்கு மேலே உங்களோட விருப்பம் தான், நீங்கள் பத்தும் கொடுக்கலாம் இருபதும் கொடுக்கலாம். நீங்கள் எவ்வளோ டேரக்ட் கொடுக்க போகிறீங்களோ அந்த அளவுக்கு இதில் இன்கம் சோர்ஸ் இருக்குது. ஸ்பான்சர் இன்கம் ஸோ எவ்வளோ கிடைக்கும், ஒருத்தர்கிட்ட மட்டுமே எவ்வளோ கிடைக்குங்கிறத உங்களுக்கு போக போக சொல்கிறேன். அதே மாதிரி இதில் ராயல்ட்டி இன்கம் இருக்குது, ஓகேங்களா. சரி, இப்போ ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஜி த்ரீயோட டேரக்ட் இன்கம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு இன்ட்ரோ பண்ணுறீங்க, ஒருத்தர் ஃபிஃப்டீன் டாலர்ஸ் வந்து அவங்களுக்கு polygon காயின் வாங்கி அப்கிரேட் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் டாலர் வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து உங்களுக்கு உங்கள் வேலெட்டில் ஆட் ஆயிரும். நீங்கள் அதை உடனே விட்ராலும் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் மினிமம் விட்ரால் ஃபைவ் டாலர், ஓகேங்களா. அது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நீங்கள் எப்போ வேணாலும் விட்ரால் பண்ணிக்கலாம். ஸோ அது மீதி பத்து டாலர் தான் அப்கிரேடுக்கு எடுத்துக்கிறாங்க, ஓகேங்களா. அடுத்து பார்க்கலாம். இதில் level income G ten level இன்கம்னா இதில் லெவல் வந்து பத்து லெவல் முடி கொடுக்குறாங்க. இதில் வந்து நீங்கள் ரெண்டு டேரக்ட் கம்பல்சரி கொடுப்பீங்க. அப்போனா ஃபர்ஸ்ட்டு ஒரு டேரக்ட் கொடுக்கும்போது ரெண்டு லெவல் ஓப்பன் ஆகிடும், ரெண்டு டேரக்ட் கொடுக்கும்போது ஃபோர் லெவல் ஓப்பன் ஆகிடும், மூணு டேரக்ட் கொடுக்கும்போது ஆறு லெவல், இது மாதிரி அஞ்சு லெவலுக்கு அஞ்சு டேரக்ட் கொடுத்தீங்கன்னா பத்து லெவல். நீங்கள் அஞ்சு டேரக்ட் மேலே உங்களோட விருப்பம் தான், நீங்கள் எவ்வளோ டேரக்ட் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு டேரக்ட் ஸ்பான்சர் இன்கம் இருக்குது. ஜி த்ரீயோட அந்த ரீபர்த் ஐடியோட ஸ்பான்சர் இன்கம் இருக்குது, ஓகேங்களா. ஒவ்வொரு லெவல் அவர் ஒவ்வொரு சர்க்கிள் முடிக்கும் போதும் உங்களுக்கு வந்து அந்த ஸ்பான்சர் இன்கம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும், ஓகேங்களா. சரி, ஓகே. இது வந்து டைரக்ட் லெவல் இன்கம். இது இந்த லெவல் இன்கம் நம்ம டீம் பேஸ் பண்ணி வராது, இது எல்லாமே குளோபல் டீம் தான். இதை நீங்கள் கொடுக்குற டீம் மெம்பர்ஸ் ரெண்டு பேர் தான், இதை ரெண்டு பேர்த்த வச்செல்லாம் வரதில்லை. குளோபலில் ஒன் பை ஒன் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிற இடத்துலேருந்து ஸோ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு டீம் வந்து அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுற எல்லாமே உங்களுக்கு கீழே வந்துகிட்டே இருப்பாங்க, ஓகேங்களா. இது எல்லாமே குளோபல் டீம், அதாவது வேர்ல்டு வைட் எங்கெங்கே ஜாயின் பண்ணுறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கீழே டீம் வரப்போகுது, ஓகேங்களா. அது எல்லாமே ஐம்பது டாலர் ஒவ்வொரு லெவல்லையும் ஐம்பது டாலர் கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்புகிறப்போ இல்லை எனக்கு பர்சனலாக உங்கள் டீட்டெயில் வாய்ஸ் போடுங்க, இல்லைனா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரி, ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா G three smart loop income, இதை இதுக்காக தான் நம்ம வந்து உள்ளே ஜாயின் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா. டென் டாலர் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கிறோம்.
இப்போ ஃபிஃப்டீன் டாலர், அது sponsor five dollar, ten dollar இதுக்கு எடுத்துக்கிறாங்க. குளோபல் டீம், அதான் இதுவும் குளோபல் டீம் தான். நம்ம கொடுக்குற ரெண்டு பேர் நம்ம கீழே வர போகிறதில்ல, அது யாருக்கோ கீழே போக போகிறாங்க. அதே மாதிரி குளோபல்லேருந்து வர்றவங்க ஒரு மூணு பேர் நமக்கு கீழே வந்துட்டால் நீங்கள் ஃபஸ்ட்டு சர்க்கிள் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுறீங்க. அப்படி கம்ப்ளீட் பண்ணால் உங்களுக்கு குளோபல் டீம்லேருந்து மூணு இன்ட்டு கீழே பாருங்கள், ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது, அதில் தெளிவாக இருக்குது பாருங்கள். மூணு இன்ட்டு பத்து டாலர் இன்ட்டு முப்பது டாலர், மொத்தமாக உங்களுக்கு முப்பது டாலர் கிடச்சிருக்கும். அதில் ஆட்டோ அப்கிரேடுக்கு அடுத்த லெவல் போகிறதுக்காக ஆட்டோ அப்கிரேடுக்காக இருபது இருபது டாலர் எடுத்துக்கிறாங்க. ஒரு டாலரோட மதிப்பு வந்து தொண்ணூறுரூவா, சரிங்களா? இருபது டாலர்னால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறுரூவா சம்திங் வரும், ஓகேங்களா? ஸ்பான்சர் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு டாலர். இது வந்து நம்ம டேரக்ட் இன்கம்க்கு அஞ்சு டாலர் கிடச்சிது. டேரெக்டாக வந்தோடனே ஒரு ஃபிஃப்டீன் டாலர் வரலாம், ஃபைவ் டாலர் கிடச்சிது. இங்கே ஸ்பான்சர், அதாவது இந்த சர்க்கிள் முடிக்கும் போது ஸ்பான்சருக்கு திருப்பி ஒரு ஃபைவ் டாலர், ஏன்னா இந்த முப்பது டாலர்லேருந்து எடுத்து கொடுக்குறாங்க, ஓகேங்களா? அப்போ ஃபைவ் டாலர் வரும்போது உங்களுக்கு டோட்டலாக ஒரு டென் டாலர் வந்து ஸ்பான்சராகவே கிடச்சிருது. அதுக்கு மாதிரி ரீபர்த்துக்கு ஃபர்ஸ்ட் லெவலுக்கு ஃபர்ஸ்ட் சர்க்கிள் கிடையாது. இன்கம் வந்து ஃபைவ் டாலர் வந்துடும். அதில் ஒரு நானூற்றி, அதாவது ஃபைவ் டாலர்னால் நம்மளுக்கு நம்ம மதிப்புக்கு நானூற்றம்பது ரூபா வந்துடும். இது வந்து ஃபர்ஸ்ட்டு கிளப் ஜி த்ரீ, ஓகேங்களா? இதுதான் G three six nine, இது ஒன் பை ஒன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ ஜி த்ரீ பார்த்தா அப்புறம் ஜி சிக்ஸ் அடுத்து ஜி சிக்ஸில் வந்து நீங்கள் அப்கிரேட் ஆகி டுவெண்ட்டி டாலர் அப்கிரேட் எடுத்தாங்க இல்லையா, அதே மாதிரி டுவெண்ட்டி டாலர் உங்களுக்கு கீழே ஆறு பேர். இப்போ ஜி சிக்ஸ் ஆறு பேர் வந்து உங்களுக்கு குளோபல் டீம் தான். இவங்களும் வந்து ஆறு பேர் கம்ப்ளீட் ஆனோடனே உங்களுக்கு இந்த ரெண்டாவது சர்க்கிள் கம்ப்ளீட் ஆகிடும். உடனே வந்து இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு இன்ட்டு இருபது டாலர் நூற்றி இருபது டாலர் கிரெடிட் ஆகும். அதில் வந்து ஆட்டோ அப்கிரேடுக்கு ஐம்பது டாலர் எடுத்துப்பாங்க. ஸ்பான்சருக்கு இப்போ பாருங்கள் டென் டாலர் கிடைக்குது. டென் டாலர்னு என்னாச்சு, கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் உங்களுக்கு ஸ்பான்சர் இன்கமாக மட்டும் கிடைக்குது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டேரக்ட் கொடுத்துருக்கீங்களா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு டேரக்ட் கொடுத்துருப்பீங்க, ரெண்டு டேரக்ட் என்னாச்சு இருபது டாலர் உங்களுக்கு கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இருபது டாலர் ரெண்டு பேர்த்திட்டு வரும்ல அவங்க சர்க்கிள் கம்ப்ளீட் பண்ணும்போது ஸ்பான்சர் இன்கமாக மட்டும். நம்ம ஸ்பான்சர் இன்கம் வந்து இன்னொருத்தருக்கு போக போகுது, நம்மளை இன்ட்ரோ பண்ணவங்களுக்கு. இது மாதிரி ரெண்டு பேர், இப்போ அஞ்சு பேர் கொடுத்துருக்கீங்கன்னா ஐம்பது டாலர் கிடைக்கும். ஐம்பது டாலர்னா என்னாச்சு, ஐயாயிரம் ஆச்சு இல்லை. ஸோ இது ஸ்பான்சர் இன்கம். எவ்வளோ டேரக்ட் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு டேரக்ட் இன்கம் கிடைக்கும். அதே மாதிரி ரீபர்த் ஐடி, இந்த இடத்துல தான் ரீபர்த் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம ஒரு ஐடி ஃபஸ்ட்டு பத்து டாலர் போட்டு வந்தோமா, அதே மாதிரி பத்து டாலர் மூணு இன்ட்டு பத்து முப்பது டாலர் ரீபர்த்துக்கு எடுத்துக்கிறாங்க. மூணு ஐடி நம்ம பேர்லேயே திருப்பி வந்து கிரெடிட் ஆயிரும். அதுக்கப்புறம் அதுலேயும் கீழே ஆட்டோ ஃபில்லிங்கில் குளோபல் டீம் வந்து, ஆனால் ஒரே ஒரு டைம் ரெண்டு டீம் மெம்பர்ஸ் கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்கணுங்கிறதுல அதுக்கு கீழே ஆட்டோ அப்கிரேடாக அது பாட்டில் உங்களுக்கு ஃபில் ஆகிட்டே வரும். அதுக்கப்புறம் இன்கம் வந்து முப்பது டாலர் வந்துடும், சரிங்களா? கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வந்து இன்கமாக ரெண்டாவது சர்க்கிள்லேயே உங்களுக்கு கிடச்சிருது. இப்போ வந்து ஜி சிக்ஸ் பார்த்துட்டோம், ஜி நைன் பார்க்குறோம், ஓகேங்களா? ஜி நைனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐம்பது டாலர் கொடுத்து அப்கிரேட் ஆன மாதிரியே உங்களுக்கு குளோபல் டீம்லேருந்தால் ஒரு ஒம்பது பேர் அப்கிரேட் ஆகி வந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து சிக்ஸ் லெவல் முடிச்சிடுறீங்க. இதுதான் ஃபைனல், அது மூணாவது சர்க்கிள். இது ரொம்ப ஈஸி தான், மூணே சர்க்கிள் தான், ரொம்ப ஈஸி. இப்போ வந்து மூணாவது லெவல் முடிச்சிட்டிங்கன்னா நானூற்றம்பது டாலர், அதாவது ஒம்பது பேர்த்திட்ட ஐம்பது டாலர் வேணும், நானூற்றம்பது டாலர் கிடைக்கும். இங்கே ஆட்டோ அப்கிரேட் கிடையாது, ஏன்னா இதுக்கு மேலே வந்து சர்க்கிள் கிடையாது, மூணே சர்க்கிள் மட்டும்தான். இங்கே ஆட்டோ அப்கிரேட் கிடையாது. ஸ்பான்சர் இன்கம் முப்பது. இப்போ பாருங்கள், இப்போ ஒரு அஞ்சு பேர் கொடுத்துருந்தீங்கன்னா நூற்றம்பது டாலர், கிட்டத்தட்ட பாஞ்சாயிரம் ஸ்பான்சர் இன்கம் மட்டும் கிடைக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் தான் கொடுத்துருக்கீங்கன்னா கூட ஸ்பான்சர் இன்கமாக ஃபஸ்ட்டு ஒரு டேரக்ட்க்கு அஞ்சு, அதுக்கு அடுத்து ஃபஸ்ட் சர்க்கிளுக்கு அஞ்சு, ரெண்டாவது சர்க்கிளுக்கு இருபது, இப்போ முப்பது, மொத்தம் ஐம்பது ஐம்பது டாலர் வந்து ஸ்பான்சர் இன்கம்மாகவே கிடைக்குது. ஐயாயிரம் ஸ்பான்சர் இன்கம் மட்டும் தனியாக கிடைக்குது. ரீபர்த் ஐடி இந்த இடத்துல பன்னெண்டு ஐடி கொடுக்குறாங்க. ஆல்ரெடி மூணு ஐடி கொடுத்தாங்க, இப்போ பன்னெண்டு ஐடி. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு ஐடி ரீபர்த்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா முப்பது ஸ்பான்சருக்கு ரீபர்த்துக்கு நூற்றி இருபது, மொத்தம் நூற்றம்பது போக நானூற்றம்பது நூற்றம்பது போச்சுன்னா முந்நூறு டாலர் இன்கம்மாக கொடுத்துட்றாங்க. முந்நூறு டாலர்னால் கிட்டத்தட்ட முப்பதாயிரரூவாங்க. ஸோ மூணு சர்க்கிள்ங்கிறது ஈஸியாக. இதுக்கு முன்னாடி அவர் எடுத்த கான்செப்டில் முந்நூறு நாள் டைம் டியூரேஷன் கொடுத்துருந்தாங்க. அது வந்து ஒரு த்ரீ ஆர் ஃபோர் ஃபைவ் டேஸ்லேயே வந்து அந்த சர்க்கிள் கம்ப்ளீட் ஆகி அவர் பேமெண்ட் எடுத்தாராம. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுலேயும் அப்படி ஒரு தொண்ணூறு நாள் கொடுத்துருக்காங்க. அதாவது மூணு மாதம் டைம் சர்க்கிள் கொடுத்துருக்காங்க. நம்ம ஸோ எவ்வளோ நாளில் முடியுதோ நம்மளுக்கு முப்பதாயிரங்கிறது, ஏன்னா நம்ம கொடுக்குறது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ஆனால் வரப்போகிறது முப்பதாயிரம், நம்மளுக்கு நல்ல ப்ராஃபிட் தான். ஓகேங்களா? ஸோ ஒரு ஜஸ்ட் முயற்சி தான் நம்ம ட்ரை பண்ணுறோம். ஸோ இதுதான் மூணு சர்க்கிள். இது வந்து ஒரு ஐடிக்கு நான் கிடச்சிது. இப்போது இப்போ ஒரு ஐடியோட இன்கம் வந்து முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு டாலர், அதாவது ஃபர்ஸ்ட் சர்க்கிள் செகண்டில் எல்லாம் கூட்டினீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தஞ்சு டாலர், கிட்டத்தட்ட முப்பதாயிரரூவா ப்ளஸ் ஸ்பான்சர் இன்கம் வந்து ஒரு ரெண்டு பேர்த்து கொடுத்துருக்கீங்கன்னா அதில் பத்தாயிரரூவா வரும். மொத்தம் நாற்பதாயிரரூவா ஏர்ன் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? அப்போது ஒரு ஐடிக்கு இதுனா இப்போ வந்து இந்த இடத்துல பாஞ்சு ரீபர்த் ஐடி இந்த இடத்துல கிடச்சிருக்கு. அந்த பாஞ்சு ஐடி இதே மாதிரி திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். பாஞ்சு ஐடிக்கு கவுண்ட் பண்ணி பாருங்கள். அதை தான் நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் லெவலில் வந்து நீங்கள் முந்நூற்றி முப்பத்தஞ்சு டாலர் ஏர்ன் பண்ணியிருப்பீங்க. செகண்ட் லெவலில் பாஞ்சு ஐடி மூலிமா நீங்கள் ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபது டாலர் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா ஏர்ன் பண்ணியிருப்பீங்க. செகண்ட் லெவல் முடிச்சாலே நம்ம ஒரு நல்ல ஒரு ரீச் பண்ணிடலாம். இப்போ நார்மலாக ஒருத்தங்க ஒர்க் போகிறாங்க அப்படின்னா மாதம் பத்தாயிரரூவா சம்பாதிக்கிறாங்கன்னா வருஷத்துக்கே ஒரு லட்ச ரூபா தான் சம்பாதிப்பாங்க. அஞ்சு வருஷத்தோட இன்கம்மை ஜஸ்ட் ஒரு குறிப்பிட்ட நாட்களில் எடுக்கலாம். ஸோ ஒரு கான்செப்ட் முயற்சியாக எடுத்திருக்காங்க. இது வேர்ல்டு வைட் கொண்டு வரதுனால ஒரு நல்ல ஒரு கம்யூனிட்டி பில்ட் ஆகும் அப்படின்றதுனால தான் நான் முயற்சி பண்ணி ஒரு சரி ஓகே ட்ரை பண்ணி பார்த்துருவோம் அப்படிங்கிறக்காக இதை எடுத்திருக்கேன். ஸோ ஒரு ஒரு அஞ்சு வருஷத்தோட இன்கம்மை ஒரு ஷார்ட் டைமில் ஒரு வேலை நமக்கு நல்ல ஒரு கிடைக்கிற வாய்ப்பு இருந்ததுன்னா கிடைக்குது. ஓகேங்களா? சரி ஓகே. இதே மாதிரி தேர்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா அந்த பாஞ்சு ஐடி அதுலேயே ரீபர்த் ஐடி வரும்ல, பாஞ்சு இன்ட்டு பாஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எண்பது லட்சம் டாலர் சாரி எண்பதாயிரம் டாலர் கிடைக்குது. ஓகேங்களா? எண்பதாயிரம் டாலர்னா கிட்டத்தட்ட எண்பது லட்ச ரூபா மதிப்புள்ள நம்ம மதிப்புக்கு ஐஎன்ஆருக்கு எண்பது லட்சம். இப்போ ஃபோர்த் லெவலில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சு இன்ட்டு பாஞ்சுன்னு போடும்போது பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரீபர்த் ஐடி வரும். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு லட்சம் டாலர் கிடச்சிருக்கும். அதாவது நம்ம மதிப்புக்கு கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபா ப்ராஜெக்ட்டு. நம்ம ஒரு செகண்ட் லெவல் முடிச்சிருந்தாலே போதும், நல்ல ஒரு இன்கம் தான். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஃபோர்த் லெவல், இது ஃபிஃப்த் லெவல், இது மாதிரி அன்லிமிட்டெட் தான். ஏன்னா ரீபத்துங்கிறது அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் போகும். ஸோ இதுதான் பிளானு, ஃபுல்லாக தெரிஞ்சுக்கங்க. கீழே வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்காங்க, பன்னெண்டு லட்சம் டாலரில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் முடிச்சிருந்தா கூட ஒரு அஞ்சு அஞ்சு கோடி ரூபா கிடைக்கும். இல்லை ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ்னா கூட ஒரு மூணு கோடி ரூபா கிடைக்கும். இல்லை ஒரு பத்து பர்சன்டேஜ், அதில் ஒரு பத்து பர்சன்டேஜ் ஒர்க் ஒரு இன்கம் கிடைச்சா கூட நம்மளுக்கு ஒரு ஒரு கோடி ரூபா கிடைக்கும். இல்லை ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ்னு வச்சுப்போமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க, அறுபது லட்ச ரூபா கிடைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நமக்கு அவ்வளோ கூட வேணாங்க. அதில் ஒன் பர்சன்டேஜ்னு எடுத்துட்டா கூட நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபா கிடைக்கும். அதில் நம்மளுக்கு அந்த செகண்ட் சர்க்கிள் முடிச்சா கூட போதுங்க. அது இல்லாமல் இந்த ஸ்பான்சர் இன்கம் பாருங்கள், சைடில் ஸ்பான்சர் இன்கம்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது ஃபைவ் ஃபைவ் மேட்ரிக்ஸில் கொடுத்துருக்காங்க. அதுலேயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது லட்ச ரூபா கிடைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க, எட்டு லட்சம் டாலர். அதில் point five percentage sponsor income மட்டுமே கிடைச்சா கூட ஒரு நாலு லட்ச ரூபா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து இதுதான் வந்து இந்த ஒரு ஆட்டோ ஃபில்லிங் நம்ம ஒரு ஜஸ்ட்டு ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கு ஒரு பாயிண்ட் ஃபைவ் கிடச்சா கூட நம்ம ஒரு மினிமமாக ஒரு மூணு லட்சத்துலேருந்து நான் அஞ்சு லட்ச ரூபா முடியும் ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறக்காக தான் இதை முயற்சியாக நான் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கும் இதில் விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் எடுத்த முயற்சி பண்ணலாம். ஸோ இதை பற்றி என்னென்னா இதில் ராயல்ட்டியோட இன்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்புகிறப்ப பார்த்துக்குங்க. அதே மாதிரி டேர்ம் அண்ட் கண்டிஷன் என்னென்னா minimum withdrawal five dollar and multiple five dollar அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு உள்ள ஒரு நூற்றி பதினேழு டாலர் வந்துருச்சு அப்படின்னா அதில் நூற்றி பஞ்சு பாஞ்சு டாலர் போட்டுக்கலாம். அந்த ரெண்டு டாலர் மட்டும் பெண்டிங்கில் இருக்காது. அது வந்து மூணு டாலர் இடம், அதாவது ஃபைவ் மல்டிபிள்லாம் நம்ம விட்ரால் பண்ணிக்கிற மாதிரி. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் ஆல்ரெடி இதை பற்றி கிரிப்டோலாம் இருந்தீங்கன்னா ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். விட்ரால் வந்து எனி டைம் எனி டைம் வந்து நீங்கள் விட்ரால் பண்ணிக்கலாம். சார்ஜ் வந்து இது இம்பார்ட்டண்ட். இதில் வந்து டி அதாவது சார்ஜாக வந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து எடுக்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம ஒவ்வொரு டைம் விட்ரால் பண்ணும்போது இருபத்தஞ்சி, ஒரு நூறு டாலர் விட்ரா பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சு டாலர் தான் உங்களுக்கு அக்கௌண்ட்டில், அதுவும் கா polygon காயினாக தான் வந்து கிரெடிட் ஆகும். அது அந்த எழுபத்தஞ்சு டாலருக்கான காயின் வந்து கிரெடிட் ஆகும். இருபத்தஞ்சு டாலர் வந்து சார்ஜ் எடுத்துக்கிறாங்க. அந்த இருபத்தஞ்சு டாலர் எதுக்கு அப்படின்னா இருபது டாலர் அந்த நம்ம லெவல் இன்கம் கொடுக்குறாங்க இல்லையா, குளோபல் டீம்லேருந்து தான் கொடுக்குறாங்க, நம்ம டீம் கிடையாது, குளோபல் டீம்லேருந்து. அதுக்கு இருபது பர்சன்டேஜும் அஞ்சு பர்சன்டேஜ் ராயல்ட்டி இன்கம் கொடுக்குறாங்க இல்லையா, அதுக்காக இதை எடுத்துக்கிறாங்க. அதுலேயே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. டூ ரெண்டு direct compulsory for withdrawal. Withdraw பண்ணுறதுக்கு ரெண்டு டேரக்ட் நீங்கள் கொடுத்துருக்கணும். ஓகேங்களா? ஒரே ஒரு டைம் மட்டும்தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து payment will done through Polygon. Polygon நெட்ஒர்க்கில் தான் உங்களுக்கு பாலிகன்லேயே எத்திரியம் இருக்குது, ஆனால் polygon நெட்ஒர்க்கில் தான் உங்களுக்கு polygon காயினாக வந்து உங்களுக்கு கிரெடிட் ஆகும். அதை நீங்கள் வந்துட்டு நீங்கள் விட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அது நீங்கள் உங்களுக்கு அதில் உள்ளே வரும்போது நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஆல்ரெடி crypto பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. தெரியாதவங்க அது ஈஸியாக இன்றைக்கி யூடியூப்பில் வீடியோஸ் எல்லாமே இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. இந்த பிளான் வந்து நம்ம ஒரு சின்ன முயற்சியை வேணால் எடுத்து ட்ரை பண்ணி பார்ப்போம். இதில் டேரக்ட் ஸ்பான்சர் இன்கமும் சரி, இந்த லூப் இன்கமும் சரி, நல்லா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இதை பற்றி இன்னும் மேலே டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இன்னும் வேறு ஏதாவது டவுட்டு, இந்த இந்த கம்பெனியோட ஓனர் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸான பர்சன் தான். ஸோ இதுக்கு முன்னாடி crypto வேர்ல்டு வந்து நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ ஆல்ரெடி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஒரு நெட்ஒர்க் பர்சன் தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா மீட்டிங்கில் எல்லாம் பார்த்துருக்கேன். ஓகே, ஓரளவுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி கரெக்டாக சொல்கிறாங்க. சரி, ஓகே, எனவே இதை பற்றி இன்னுமே டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ எவ்வளோதான் இப்போதைக்கு டீட்டெயில் எல்லாமே சொல்லியிருக்கேன். இதை தாண்டி இன்னும் நிறைய அப்டேட் வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன் வந்து நீங்கள் கால் பண்ணும்போது நான் ஷேர் பண்ணுறேன். வேறு எதாவது டவுட்னாலும் நீங்கள் கேளுங்க. Thank you.